இன்றைய வேத வசனம் ஏசாயா அறுபது இருபத்தி இரண்டு. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஆமேன். நம் கர்த்தர் சின்னவனை ஆயிரம் ஆயிரமாகவும் சிறுமைப்பட்டவனை பலத்த ஜாதியாகவும் மாற்றுகிறவர். எப்படியெனில், அவர் சிறியவனாகவும் தன் சகோதரனுக்கு பயந்தோடி சிறுமைப்பட்டவனாகவும் இருந்த யாக்கோபை இரு பரிவாரமாகவும் பனிரெண்டு கோத்திரமாகவும் பெருக செய்தவர். அன்றியும் மனாசேயில் எளிய குடும்பத்தை சேர்ந்தவனும் தன் தகப்பன் வீட்டில் எல்லாரிலும் சிறியவனாகவும் இருந்த கிதியோனை கொண்டு மீதியானியரை முறியடிக்கவும் இஸ்ரவேலை ரட்சிக்கவும் செய்தார். மற்றும் தன் குடும்பத்தில் சிறியவனாகவும் தன் சகோதரருக்குள்ளே சிறுமைப்பட்டவனாகவும் இருந்த தாவீதை இஸ்ரவேலின் ராஜாவாக ஏற்படுத்தி அவன் வம்சத்தில் உலகத்தின் இரட்சகர் பிறக்கும்படி அவனை பெரிய ஜாதியாக்கினார். இன்று சிறுமையில் வாழும் நம்மையும் தேவன் ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். சிறுமையான எங்களை பலப்படுத்தும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.